உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான கார குழம்பு Recipe எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். முதல்ல நான் அதுக்கு 20 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். பெரிய பல் பூண்டாக இருந்துச்சுன்னா 7லேருந்து 8 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு தக்காளி போதும். இப்போ இதை எல்லாத்தையுமே தோல் உரித்து எடுத்துக்கலாம். சின்ன பல் பூண்டாக இருந்ததுன்னா 10லேருந்து ஒரு 12 பூண்டு கிட்டே எடுத்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் தோல் உரிச்சாச்சு. இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி மீடியம் சைஸ் தக்காளினா 1 எடுத்துக்கோங்க. நான் 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன். அதில் ஒன்று ரொம்ப ரொம்ப சின்னது, இன்னொன்று கொஞ்சம் ஓரளவு பெருசாக இருந்தது. ஸோ அதனால தான் நான் 2 எடுத்துக்கிட்டேன். நீங்கள் மீடியம் சைஸ்னால் ஒன்றே எடுத்துக்கோங்க போதும். தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போனா சீக்கிரம் மசிஞ்சிரும். இப்போ நம்ம உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு 5 இது மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கிட்ட சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணையும் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றிலாம் அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக புளி எடுத்து நம்ம ஆல்ரெடி ஊற வச்சாச்சு, அது ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்மெல் ரொம்ப சூப்பராக இருக்கும். கடாய் நல்லா சூடானதும் எண்ணெய் கொஞ்சம் நல்லா தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க, கசந்துரும். அதுக்கப்புறமா கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம உரித்து வச்சுருக்கிற வெங்காயத்தையும் பூண்டையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே வதங்கணும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி சீக்கிரமாக வேகிறதுக்காக நான் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். உப்பு ஆட் பண்ணுறனால சீக்கிரம் தக்காளி வந்து மசிஞ்சு வந்துடும். தக்காளி நல்லா குழஞ்சி வர்ற அளவுக்கு நீங்கள் இதை வதக்கி எடுத்துக்கணும்.
அந்த கேப்பில் நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த புளி தண்ணியில் நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற அந்த பூண்டு, சீரகம், வெங்காயம் அதை ஆட் பண்ணிடலாம். இந்த புளித்தண்ணி கூடவே தேவையான அளவு காரம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா எல்லாம் எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சமாக வத்தத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப இல்லை, நல்லா ரெட்டிஷாக இருக்கும், அதனால தான். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிடணும். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை வதக்கி எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா திக்காக இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை ஆட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கன்சிஸ்டன்சி ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிடும் போது சாதத்தில் போட்டு. அவ்வளோதான், சூப்பரான சிம்பிளான காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்க. வெங்காயம் பூண்டு வதங்கும் போது நீங்கள் இது கூடவே உங்களுக்கு தேவையான காய்கறியும் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் இல்லைன்னா முருங்கைக்காய் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் ஆட் பண்ணாமல் ஒரு சிம்பிளான காரக்குழம்பு ஈஸியாக எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டினேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம்ப் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.